ஆ சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ, இப்போ இந்த ஜென்ரேஷன் கேர்ள்ஸ் இருக்காங்களே, அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா ப்ரோ. எல்லாமே புட்டா தான் ப்ரோ. எந்த பொண்ணையும் நம்புற மாதிரி இல்லை ப்ரோ. எப்படி சொல்றதுன்னா நம்புற மாதிரி இல்லை ப்ரோ, அவ்வளோதான்.
என்ன பண்ணாங்க உங்க வாழ்க்கையில?
பட்டிருக்கேன் ப்ரோ நிறைய, அதனால சொல்றேன் ப்ரோ.
அதான் என்ன எதனா ஒரு இன்சிடென்ட் சொல்லுங்க.
அதாவது ஒரு சிம்பிளா சொல்லணும்னா கறி கொள்ள இது எலும்பு, உங்க கதையை நான் கிளம்பு, அப்படிதான் ப்ரோ சொல்லணும்.
கை
கறி கொள்ள இது எலும்பு, உங்க கதையை நான் கிளம்பு, அப்படிதான் ப்ரோ. பாருங்க.
எல்லாம் இல்லை ப்ரோ.
ஆ
இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம ஜென்ரேஷன்ல இருந்த பொண்ணுங்க எல்லாம் கரெக்டா இருந்தாங்க. இப்போ இந்த டூ கே கிட்ஸ் அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க, எல்லாம் கரெக்டா தான்.
நீங்க நைன்டி கிட்ஸா?
ஆமா ப்ரோ, அவன் நைன்டி கிட் தான் ப்ரோ.
நாங்க வந்து நைன்டி கிட்ஸா நான் இல்லைன்னு சொல்ல. அது வந்து இந்த காலத்துக்கு பொண்ணுங்க வந்து எப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரு இதுவே இல்லை, ஒரு ட்ரூ லவ்வே இல்லை.
ம்
சும்மா ஏதோ ஒரு ஹாய் ஒரு பாய் சொல்றோம்ல, அந்த மாதிரி இந்த பையன் கூட சுத்தணுமா அந்த பையன் கூட சுத்தணுமா அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்
இந்த பொண்ணு உண்மையா இல்லை.
எப்படி நீங்க அந்த காலத்து பொண்ணை பத்தி, நீங்க நைன்டி கிட்ஸ், நீங்க நைன்டி பொண்ணு கூட தான் சுத்தி இருக்கணும்.
ஆமா,
அவரும் பட்டிருக்காரு ப்ரோ நிறைய, அதனால சொல்றாரு.
நீங்க அப்ப
நிறைய பட்டிருக்கேன் நம்ம, அதான் சொல்றேன், அதான் சொல்றேன் தம்பியும்.
நிறைய என்ன அதான் எத்தனை அதை எண்ணிக்கையில சொல்லுங்களேன்.
எண்ணிக்கையில ஒரு
என்ன தெரிகிறது?
அஞ்சு
அஞ்சு அஞ்சு
அஞ்சா?
அஞ்சு முதல்ல.
முதல்ல இருந்து வாங்க. முதல்ல என்ன ஆச்சு? ஏன்னா இது நம்ம இந்த வீடியோ பாக்குற பசங்க கொஞ்சம் உங்களுக்கு
ம் இதே கோட்டை தான் ப்ரோ. இதே கோட்டையெல்லாம் சுத்தினே இருப்பேன் நான் எனி டைம். இந்த பல்சர் வண்டி, சுசுகி சாமுராயி, இது ஆர்எக்ஸ் ஜெட்டு, அந்த வண்டியில தான் சும்மா எங்க ஆளுங்கெல்லாம் கூட்டின்னு இந்த இடம் அந்த இடம்னு சுத்தின்னு தான் இருப்பேன்.
ஆ ம் ஆ கேட்டீங்களா? ஆள் இல்ல, ஆளுங்க.
ஒரு டைம் நான் அந்த மாதிரிலாம் சுத்தினே இருப்பேன் ஒரு டைம்.
ஆ
அது இப்போல்லாம் நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் வச்சுக்கிறது இல்லை.
ஆ
இப்போ கூட இன்ஸ்டால எதுனா ஒரு ஃபாலோவர்ஸ்ல ஒரு பொண்ணு மெசேஜ் எல்லாம் பண்ணுது, சும்மா நம்ம த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா அந்த மாதிரி
ஏன்? ஆ
என்ன ஜோக் காட்டுறீங்களா?
நினைச்சு ரொம்ப ஃபீல் எல்லாம் பண்ணிக்கிறது, இந்த கையை அறுத்துக்கிறது, கை அறுத்துக்கிறது, கால் அறுத்துக்கிறது, அதெல்லாம் நம்ம சீனே இல்லை.
ஆ ஆ ஆ
உண்மையா இருந்துச்சுன்னா உயிர் கொடுப்போம்.
ம்
அப்படி எப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஹாய் ஒரு பாய் தான், அவ்வளவுதான் என்னை பொறுத்த
அவ்வளவுதான்.
நீங்க ஒரு கை கூட ஆத்துக்க மாட்டீங்க, நீங்க எப்படி உயிர் கொடுப்பீங்க?
வரைக்கும். அதான் ப்ரோ, நான் உயிர் கொடுக்கறது வந்து எந்த இருங்க இருங்க உயிர் கொடுக்கறது வந்து எந்த உயிர் தெரியுமா?
ஆ
கல்யாணம் ஆயிட்டு நம்ம ஒரு குழந்தை கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதான் உயிர். சரியா? இது வந்து பொண்ணுங்க தப்பா புரிஞ்சுன்னுக்கிறாங்க.
மாதிரிடா
பொண்ணுங்களையும் நீங்க புரிய வைங்க சொல்லி, சரிங்களா? உயிர்ன்றது குழந்தை கொடுக்கறது தான் உயிர்.
ஓகே ஓகே ஓகே.
பொண்ணுங்க வந்து தப்பா நினைச்சுன்னுக்கிறாங்க. அது ஒண்ணு நம்ம ஒண்ணும் பண்ற மாட்டேங்குது.
ஓ, ஒரு பெண்ணுக்காக உயிர் கொடுக்குன்றது என்ன தெரியுமா சொல்ல வர்றாரு இவரு? இவர் கல்யாணம் பண்ண கொடுப்பா இருப்பாரு ஒரு குழந்தை. அந்த
அதுதான் ப்ரோ உயிரே.
அதான் ப்ரோ. சரி ப்ரோ, வேற
அதான் ரெண்டா அது ஒண்ணு கூட இன்னும் சொல்லலையே.
நெக்ஸ்ட் கேளுங்க ப்ரோ.
ம் அதான் ஒண்ணு சொல்லிட்டேன் ப்ரோ.
எப்படி ஃபெயிலியர் ஆச்சு, என்ன ரீசன்?
எப்படி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா,
ஆ
அந்த பொண்ணு கிடைச்சா லைஃப் நல்லா இருக்கும் நினைச்சேன்.
அவங்க இல்ல இல்ல நான் ஃபர்ஸ்ட் இருந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தேன்.
ம்
அது தோட்டப்பாளையம் ஸ்கூல்ல படிச்சுன்னு இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் அவ தங்கச்சியை பண்ண அப்படியே
ஹிஸ்டரி ப்ராப்ளம் கொஞ்சம்.
ஐயோ.
தப்பு எந்த தான் ப்ரோ. அந்த அந்த பொண்ணுங்க மேல எல்லாம் தப்பு சொல்லக்கூடாது.
ம்
இது ஃபர்ஸ்ட் நான் லவ் பண்ண பொண்ணு பெரிய அக்கா, அவ அக்கா அவ தங்கச்சியை லவ் பண்ணனே. அது என்ன ஆயிடுச்சு, அக்காவுக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ
அக்காவுக்கு தெரிஞ்சு அக்காவுக்கு பிரேக்கப் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தங்கச்சி பண்ணி இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் தங்கச்சி கூட அப்படியே சுத்தினேன் பண்ண எல்லாம்
ம்
ஏன்
பண்ணேன்னா எதுவும் பண்ணல ப்ரோ. நீ எதனா தப்பா எடுத்துக்க போறீங்க.
சரி,
ஏன்
சும்மா லவ் பண்ண அந்த மாதிரி அவன் பேசினா பழகுன, வேற ஒன்றும் ஒன்றும் இல்லை.
பேசுன பழகுன.
எதுவும் இல்ல.
அதுக்கப்புறம் அதுவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கேரளா பொண்ணு ஒன்று வந்துச்சு ப்ரோ.
ம் ம்
அது வந்து செம்ம சிக்கன் குத்திச்சு. அது வந்து அது வந்து நல்லா நீ எல்லாம் கிடைக்கணும்னு நான் ஆண்டவன்கிட்ட ரொம்ப வேண்டி இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிச்சு.
ம் ம் ஆ
வந்து ஒரே ஒரு வாரம் தான் பார்த்துச்சு, ஒரு வாரம் தான் பார்த்துச்சு. சொல்லிச்சு இந்த மாதிரி வந்து நான் உங்களை ரொம்ப விரும்பினேன், நான் உங்களை லவ் பண்றேன் அப்படி இப்படின்லாம் சொல்லிச்சு. நான் சேர்றதுக்கு இந்த கடவுள்கிட்ட ரொம்ப வேண்டினேன் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன் இப்போதான் சேர்ந்துட்டோமே என்னடின்னா இது சேரல இது சேர்றது இல்ல, கல்யாணம் ஆயிட்டு சேர்றாங்கல்ல அதுதான் நான் சொன்னது எப்படின்னுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் என்னடா இது கதையை புரியல அப்படின்னு சொல்லி சரி நானும் ஒரு மாசம் லவ் பண்ணேன் ப்ரோ, ஒரு மாசம் லவ் பண்ணேன்.
மண்டே செஞ்சுட்டு இருந்தேன். ஆ
அதுக்கப்புறம் பொண்ணு என்ன சொல்லிச்சு, அப்படியே வந்து எங்க வீட்டுல டவுட் பண்றாங்க எங்க மம்மி, எதுவும் நினைச்சுக்காதீங்க, அப்படியே இந்த மோதிரம் கழட்டி குத்திச்சு ப்ரோ.
ம் ம் ஆ அதே மோதிரமா வேற மோதிரமா?
நான் எதுவும் பண்ணல, வேற மோதிரம் இதெல்லாம் இல்ல, இந்த மோதிரம் இப்படி கழட்டி குத்திச்சு. இதை வாங்கிட்டு மோதிரம் மோதிரம் வாங்கிட்டு இப்படி தோல்ல கை போட்டு பார்த்து ஓரமா போமா வண்டிங்கெல்லாம் வருது பத்திரமா போமான்னு சொல்லி அமுச்சு விட்டேன்.
ஏன்?
அவ்வளவுதான். அது வந்து ஒரு அட்ராக்ஷன் தான் ப்ரோ. ஒரு சின்ன வயசுல ஒரு பொண்ணுங்களுக்கு சின்ன வயசுல எல்லாம் ஒரு லவ்னு சொல்றாங்க, அதெல்லாம் ஒரு லவ்வே இல்லை, அது வந்து சும்மா ஒரு ஜஸ்ட் அட்ராக்ஷன்.
எல்லாம் நடிப்பு.
அந்த யாரடி நீ மோகினில அந்த பொண்ணு சொல்லுவான் பாத்தீங்களா, அதே மாதிரிதான்.
ஆ ஆ அப்ப உங்களுக்கு தெரியல, இப்ப தெரியுதா?
அப்போ புரியல ப்ரோ, இப்ப புரியுது, அவ்வளவுதான்.
இப்போ ஒன்றும் இல்லை ப்ரோ, இப்போ கூட ஜாலியாக தான் இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜாலியாக தான் இருக்கிறேன்.
அவ்வளவு ப்ரோ. ப்ரோ என்ன என்ன பொறுத்த வரைக்கும் பசங்க பொண்ணுங்களா இருக்கிறோம்.
அது ஃபீலிங்ஸு அது இது
ஏரியா இருக்கா, ஏரியா பசங்க இருக்காங்களா, ஜாலியா சுத்தணுமா, ஜாலியா
ம் ம் கிட்ட.
அந்த மாதிரிதான்.
சுத்தணுமா, பழகணுமா, சுத்தணுமா, அவ்வளவுதான் ப்ரோ.
சரி ஓகே, சரி ஓகே.
அதான் ப்ரோ லைஃப்.
இப்போ இது வந்து முடிஞ்ச கதை.
ம் ம்
இப்போ உங்களுக்கு மேரேஜ் ஆக போகுது.
ஆமா,
வர போற ஒய்ஃப் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
வரப்போகிற ஒய்ஃப்னா ம் நல்லதுலயும் இருக்கணும், கெட்டதுலயும் இருக்கணும், எல்லாத்துலயும் இருக்கணும்.
ஆ
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி தெரியுமா ப்ரோ, நம்ம பசங்களுக்கு எல்லாம் ஒன்றும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க மைண்ட்ல. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஒன்றும் இல்லாத வீடு மார்பிள் டைல்ஸ் இருக்கா பாக்குறாங்க. ஏன்னா அவங்க பொண்ணுங்க வந்து மார்பிள் டைல்ஸ்லயே தலை வாரணுமா. நம்ம கிட்ட ஏது ப்ரோ, நாங்களே பீச்சோரமா வாழ்ந்துன்னுக்குறோம், எல்லாம் ஆச்சாரமா இருக்கிறாங்க, நம்ம பீச்சோரமா இருக்கிறோம், அவ்வளவுதான்.
அவங்க ஆச்சாரமா இருக்காங்க, நாங்க பீச் வர மாதிரி இருக்கிறோம், அவ்வளவுதான்.
அதான் டிஃப்ரெண்ட் நம்மளுக்குள்ள.
பீச் நீங்க வேலூர் தானே?
நம்ம வேலூர் தான் ப்ரோ, சும்மா சொல்றேன் ஒரு பேச்சுக்கு,
ஆமா ப்ரோ,
ஃப்ளோல.
அந்த ஃப்ளோல சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை ப்ரோ. வேற
மேக்கப்ப போட்டுக்கின்னு திரியிற மொகினிடா.
ஆ
அதான் அதான் ப்ரோ பொண்ணுங்களே.
ஆ
வேற அவ்வளவுதான். வேற என்ன, ஜாலியா வருவாங்க, கை விட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
ம் என்ன பண்ணுவாங்க?
மத்த கதை தான். ஜாலியா வந்துட்டு வேலையை கிளைய டைட்டா நோத்திட்டு.
ஆ உங்க மேல தப்பு எதனா இருக்கும்ல?
நம்ம மேல என்ன ப்ரோ தப்பு? நம்ம லவ் தான் பண்றோம், நம்ம லவ் சீரியஸா பண்றோம்.
பசங்க மேல ஆ ஆ
அவங்க சும்மா மக்கியா பண்ணிட்டு நம்மளை தள்ளி விட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? சரி ஓகே.
இவனுக்காக நாங்க டாடியா வளர்த்துட்டு கண்ணீரோட சுத்தி இருக்கணும்.
இப்போ அவங்களுக்கு ஃபேமிலிலாம் இருக்குல்ல, அவங்க பேரண்ட்ஸ் பத்தி எல்லாம் யோசிப்பாங்க.
ப்ரோ ஃபேமிலிலாம் இருந்ததுன்னா என்னத்துக்கு ப்ரோ லவ் பண்றாங்க?
எங்களுக்கு தான் ப்ரோ இருக்கு அப்படின்னு பார்த்தா, நீ ஒரு ஒரு சைடு எந்த பக்கம் யோசிக்கணும், ஒரு சைடு எங்க பக்கம் யோசிக்கணும் ப்ரோ.
இவரு பார்த்தா லவ்க்குனே இந்த பக்கம் வந்து சுத்துற மாதிரி தெரியுது, தலைமுடிய பார்த்தா.
அவரே அவர் புள்ளிங்க ப்ரோ, அவரே ப்ரோ இவரை ஸ்கோப் போட்டுக்கோ ப்ரோ, இவரு புள்ளிங்க.
இல்ல ப்ரோ, சும்மா ரீல்ஸ் பண்றதுக்கு நம்ம அப்படியே ஜாலியா இருக்கும் ப்ரோ, அவ்வளவுதான்.
என்ன Bro?
Hi bro.
Hi bro.
Bro, இந்த காலத்து பெண்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பெண்களை பத்தி நான் என்ன நினைக்கிறேன்னா, பெண்களை பத்தி என்ன சொல்லுவேன்னா, ரெண்டு வகை இருக்கு ப்ரோ பெண்கள்லாம்.
ம் ம் ஆ ஆ
ஒண்ணுத்து சந்தோஷத்தை கொடுக்கும் அம்மா, இன்னொன்னு கஷ்டத்தை கொடுக்கும் நம்ம எக்ஸ். அவ்வளவுதான் ப்ரோ.
எக்ஸா
எக்ஸ் வச்சு வெக்ஸ் ஆகாம இருக்காம அம்மா கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தாவே போதும் ப்ரோ.
ஆ கேட்டுக்கங்கடா கேட்டுக்கடா. ஆ
அவ்வளவுதான் ப்ரோ. வேற என்ன பெண்களை பத்தி ஸ்பெஷலா சொல்ல
நீங்க வேற எதுனா இப்போ எப்படி இருக்கும் இப்போ இருக்கிற உங்களுக்கு இப்போ நீங்க கல்யாணம் பண்ணி போறேன்னு வச்சுக்கோங்க, வருங்கால ஒய்ஃப் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ப்ரோ? அவங்களுக்கு ப்ரோ நம்ம எப்படி ப்ரோ அவங்களுக்கு எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் நம்ம சொல்ல முடியும் ப்ரோ? நீ பரவாயில்ல ப்ரோ, விடு ப்ரோ. இவன் கிட்ட கேளு ப்ரோ, நீ எது வேணா
இல்ல அது மாதிரி கேக்குறேன். அது மாதிரி இப்போ வர வரப்போற உங்களோட ஒய்ஃப் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ. அதை பத்தி எல்லாம் எதுவும் இமேஜின் பண்ணதே இல்ல ப்ரோ நமக்கு.
நல்லா படிச்சிருக்கணும், நல்லா படிச்சிருக்கணுமா இல்ல உங்களை அன்பா பாத்துக்கணுமா?
ப்ரோ ஃபர்ஸ்ட் சொல்றேன்னா பொண்ணுங்களை பத்தி எல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்ல. ஃபர்ஸ்ட் பொண்ணுங்க பார்த்தா அம்மாவை பத்தி தான் யோசிக்குது. இவன் இருக்கிறான் பாரு, இவன் நைட் என்ன ச- சப்பாத்தி செய்வானா குருமா செய்வானா ரூம்ல. நாங்க பேச்சுலரு, நாங்க நாங்க அவ்வளோலாம் நான் பார்க்குக்கு போய் உட்காருவோமா, பார்க்ல உட்காந்து ஜாலியா அப்படியே பேசிக்கிட்டு இருப்போம்.
நாங்க அப்படிதான் ப்ரோ இருப்போம். எங்களுக்கு அதை பத்தி வேற எதுவும் தெரியாது. பேச்சுலர்ஸ் ரூம்
ஈவினிங் முடிச்சானே ஒர்க் போயிடுவோம், பார்ட் டைம் ஜாப். அப்புறம் நம்ம பசங்க அட்டி இருக்கு நமக்கு, அவ்வளவுதான். பொண்ணுங்களை பத்தி மோஸ்டா நினைக்கிறது இல்லை ப்ரோ. அவ்வளவுதான். நினைச்சா பொண்ணுங்க அம்மா பத்தி தான் நினைக்கணும்
ஒரு ஒரு இருக்கும்ல ஏம் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு, அந்த மாதிரி அது கேக்கு நான் எதிர்பார்க்கறது.
ப்ரோ. எக்ஸ்பெக்டேஷன் முதல்ல வைக்க வேணாம் ப்ரோ.
ஏன்
நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வச்சா நடக்காத போது வலிக்கும்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து இப்போ பிசியோதெரபிஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
ஏன் அது பண்ணீங்க?
ஏன் அதை பண்ணீங்கன்னா அது அந்த சுச்சுவேஷன் எடுத்து தான் ப்ரோ.
இல்ல ஒரு பிளான் பண்ணிருப்பீங்களே.
அப்படிலாம் இல்லை ப்ரோ. லைஃப்ல எப்பவுமே பிளான் பண்ணி போகாதீங்க ப்ரோ. ஃப்ளோல போங்க ப்ரோ, அதே நல்லா இருக்கும்.
சரி நீங்க சொல்லுங்க தலையாட்டலீங்க. அப்ப உங்களுக்கு உள்ள மனசுக்குள்ள ஏதோ நிறைய இருக்கு.
இவன் மனசுக்குள்ள அதிகமா இருக்கு ப்ரோ.
இல்ல ப்ரோ,
ப்ரோ வலி எடுத்து வெல்
உங்களோட வலிய வெளியே எடுத்து வாங்க.
வழியே இல்ல ப்ரோ எனக்கு அவ்வளோ இல்ல ப்ரோ.
எடுத்து விடு பறந்துரும்.
பொண்ணுங்க எனக்கு அவ்வளோ இதுவும் இல்லை ப்ரோ. நான் அவ்வளோ பழகினது இல்லை, அதனால எனக்கு அவ்வளோ பத்தி பேச மாட்டேன்.
இவ்வளவு இவ்வளவு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கீங்க பின்னாடி.
இல்ல ப்ரோ, அதெல்லாம் இல்ல ப்ரோ, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான் அவ்வளோ.
அதான் அதுதான் அவங்கள தான் கேக்குறேன். ஏய் ஏய்
ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்றீங்களா?
அக்கா பத்தி சொல்றா.
எல்லாருமே எனக்கு, நான் பேசுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு பிடிச்சவங்களா தான் இருப்பாங்க. கொஞ்சம் எனக்கு பிடிக்காத லைட்டா.
எல்லாருமே பிடிக்குமா? ஆ வச்சிருக்கீங்களா?
ஆமா, நான் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று வச்சுட்டேன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்ல கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று. பொண்ணுங்களாம் சரி பசங்களாம் சரி. ஆனா எனக்கு பிடிச்சிருந்தா தான் நான் வச்சுப்பேன். கொஞ்சம் கூட எனக்கு சின்னதா எதனா பிடிக்கலனா கூட நான் விலகி வந்துடுவேன்.
நம்ம பையன்
அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நானும் எதுவும் பண்ண மாட்டேன். அவங்க கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன ப்ரோ அது இந்த மாதிரி பிடிச்ச ஃப்ரெண்டு பிடிக்காத ஃப்ரெண்டு ப்ரோ? இப்போ
ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பிடிச்சது பிடிக்காத இல்ல, அது ஃப்ரெண்டு ஆகிறதுக்கு முன்னே கண்டுபிடிப்பாங்கல்ல.
ஓ அப்ப நீங்க செலக்டிவா தான் இவங்க தான் ஃப்ரெண்ட் ஆகணும், இவங்களை ஃப்ரெண்ட் ஆகணும், இவங்களெல்லாம் எனிமையா வச்சுக்கணும் அப்படி பிளான் பண்றீங்களா?
அப்படி இல்ல ப்ரோ, இங்க இருக்கவங்க எல்லாருமே அப்படிதான். உங்க ஒரு ஜோன் இருக்கும்ல, கம்ஃபர்ட் ஜோன், அந்த ஜோனுக்குள்ள அவங்க வச்சுக்க மாட்டாங்க.
ம் அன்கம்ஃபர்ட் ஜோன்னா உங்களுக்கு என்னது?
அன்கம்ஃபர்ட் ஜோன்னா வரீங்களா, ஹெல்ப் கேட்குறீங்களா, பண்றேன், உங்களுக்காக என்ன வேணும், இதுனா ஹெல்ப் என்னமா, அவ்வளவுதான்.
ம் ம்
ஆனா எனக்குன்னு ஒரு டைமிங்ல வந்து இவங்க கிட்ட பேசணும்னா பேசினா தான் ரிலாக்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த ஜோனுக்கு வச்சுக்க மாட்டேன்.
ஆ
மற்றபடி எல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் ப்ரோ. சிலரை மட்டும் வச்சுப்பேன் நான்,
ஹம் ஆப்கே கோன் சாப்.
தொட தொட மருந்து.
அவ்வளோதான் ப்ரோ.
சரி ப்ரோ, மேரேஜ் ஆசை இருக்குதா?
மேரேஜ் இப்போதைக்கு எதுவும் இல்லை ப்ரோ.
ப்ரோ
எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு மேரேஜ் ஒண்ணுதான் குறைச்சலான்ற
இந்த வயசுல உங்களோட வயசுல என்ன பிரச்சனை?
ப்ரோ, ஒவ்வொரு வயசுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் ப்ரோ. இப்ப எல்கேஜி பையனா அவனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் நினைச்சு பயம். காலேஜ் பையனா அதுக்கேத்த மாதிரி வரும். இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆன பேர் குழந்தைங்க பத்தி பயம். அந்த மாதிரி தான்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டோம். சொல்லுங்க, பர்சனலா வச்சுப்போம் ப்ரோ. நான் தான் சொல்றேனே, நான் ஜோனே இந்த சின்ன ஜோன் தான். நான் அவ்வளோ க்ளோஸும் ஆக மாட்டேன் யாருக்கிட்டையும், சொல்ல மாட்டேன் நான்.
கேர்ள்ஸை பத்தி உங்களோட மைண்ட் செட் என்ன?
இப்ப இருக்கிற ஜென்ரேஷனும் கேர்ள்ஸ் என்ன சொல்றது, யாருமே நம்ப முடியாது.
ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க? ஏதாச்சும் அனுபவம்?
அனுபவம்லாம் இல்ல, சொல்றேன் இருந்தாலும்.
இப்ப பெண்களை பத்தி என்னென்ன நினைக்கிறீங்க இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல?
நல்லவங்க தான்.
நல்லவங்களா? லவ் பண்றீங்களா?
ஆ பண்றேன். லவ் சரி சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க. எத்தனை எத்தனை லவ் இது?
ஃபர்ஸ்ட் லவ் தானா?
ஃபர்ஸ்ட் லவ்வா? பிரேக்கப் இன்னும் ஆகல?
இல்ல நான் ஆகல.
ஜாலியா போதானா?
ஜாலியா போகுது.
ஓகே, இப்ப இருக்கிற பெண்கள் கிட்ட பிடிக்காத விஷயம் என்னன்னா?
ஈகோ.
ஈகோ. வேற? அவ்வளவுதான். இந்த பாய் பெஸ்டி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
செருப்பால் அடிக்கணும்.
செருப்பா? ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல நான் நிறைய பேர் வாழ்க்கையில விளையாடிட்டு வரேன்.
பாய் பெஸ்டி அப்படின்றவன் யாரு?
அதுவா, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
வாயால தானே சொல்லணும்.
சும்மா காமெடினா பண்ணிட்டு நான் போதும், நான் அவ்வளவுதான்.
இன்ஸ்டா செலிபிரிட்டி வேற, கண்டிப்பா நீ கேட்டே ஆகணும் பாய்ஸ் பத்தி.
நான் உங்களை ஃபாலோ பண்றேன்னா.
அப்படியா? சத்தியமா தெரியாது. கண்டிப்பா
டான்ஸ் அருண், நீங்க யார டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தேங்க்யூப்பா. இவன் எதனா ஒரு கொஸ்டின் கேட்பான்.
அவர் வரவே மாட்டாரு.
பல லவ் பண்றான், அவனை ஃபர்ஸ்ட் கேள.
வாங்கண்ணா, ஒரே ஒண்ணு ஒரே ஒரு வாங்க. கேர்ள்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
கேர்ள்ஸ் பத்தினா இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு சத்தியமா செட் ஆகாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எல்லாம் ஏமாத்திட்டு போயிடுவாளுங்க.
எதை வச்சு எந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க? ஆ
லவ் பண்ணி அடிபட்டுக்கிறேன்.
எதனால என்ன ஆச்சு?
எல்லாமே வந்து ஈகோ தான்.
ஈகோ தான் ப்ராப்ளம். பாய் பெஸ்டியால ப்ராப்ளம் ஏதாச்சும்?
இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், காசு, பைக்ஸ் அந்த மாதிரி இருந்தா தான் வந்து பிடிக்குது பொண்ணுங்களுக்கு.
இப்போ கேர்ள்ஸ் கிட்ட பிடிச்ச விஷயம்?
பிடிச்ச விஷயம்னா ஒரு நூறு பொண்ணுங்களை பத்து பொண்ணுங்களுக்கு வந்து நம்மள எப்படி சொல்றதுன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல பிடிக்கும். சில பேர் வந்து ரிச்சா இருக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. சில பேர் வந்து இவன் நல்லா பார்த்துப்பான் அந்த மாதிரின்றது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ஓகே, லவ் ஏதாச்சும் பண்றீங்களா?
அது பல லவ்.
பல லவ். ஓகே, கேர்ள்ஸ் கிட்ட பிடிக்காத விஷயம் இதுதான்.
அவ்வளவுதான். முக்கியமான்றது ஈகோ தான் எனக்கு பிடிக்க பிடிக்காது.
ஈகோ. இது எதனால எதனால நான் ஈகோ உங்களுக்கு வந்திருக்கு?
இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து போன் அட்டன் பண்ணாம இருந்தீங்கன்னா எங்க போயிருந்த, யார்கிட்ட பேசியிருந்த?
அது லவ் தானே, ஈகோன்னு சொல்ல முடியாது.
லவ்ல ஈகோ தானே அது. யார்கிட்ட பேசியிருந்த, எந்த பாயிண்ட பேசியிருந்த,
அது பொசசிவ்னஸ்னா.
ஓ
பொசசிவ்னஸ்னா அது கேர்ள்ஸ்க்கு அது இருக்கும். அது இருந்தாதான் லவ்.
அவனுக்கு பொண்ணுங்கிட்ட
சாமி
சொல்லுங்க.
இவங்க ஆளை பார்க்காம ஒரு மாசமா ஃபீலிங்ல இருக்கான்.
எத்தனை லவ்னா எத்தனை லவ் பண்ணிருக்கீங்க?
லவ் எல்லாம் லாஸ்ட் பண்ணலப்பா.
இப்ப லவ் இருக்கா?
நம்மளுக்கு லவ் செட் ஆகாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
செட் ஆகாதா? பெண்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பெண்கள் என் கண்களா நினைக்கிறேன்பா, அவ்வளவுதான்பா. வேற என்னப்பா சொல்றது?
பெண்கள் கிட்ட பிடிச்ச விஷயம்?
பெண்கள்கிட்ட பிடிச்ச விஷயம்னா அவங்க பண்ற கேரு, அன்பு.
ம். பிடிக்காத விஷயம்?
பிடிக்காத விஷயம்னா மத்தவங்க மத்தவங்களுக்கோசரம் நம்மள விட்டு கொடுத்து பேசுற இடம்.
ம்.
நம்மள நினைச்சு நம்மள பத்தி பேசணும்.
அனுபவப்பட்டிருக்கீங்களா? அதுல அனுபவப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஒன் சைடு லவ் எட்டு வருஷம்.
டவுட் அதிகமா இருக்கும்.
சரி, எட்டு வருஷம்.
Double side love one year six month ஆகுது.
ம் ஓகே.
த்ரீ மந்த்ஸா இப்போ நானும் பேசாம அவளும் பேசாம, அவள் தனியா இருக்கா, நான் தனியா இருக்கேன்.
அதே பொண்ணா வேற பொண்ணாண்ணா?
இதே பொண்ணு தான்.
அதே பொண்ணு. இப்ப லவ் போயிட்டு இருக்கா இல்ல போயிட்டு தான் இருக்கு?
ம்
நல்லா போதானா?
பா அடுத்த மாசம் கல்யாணம் ஆகும் உனக்கு.
அடுத்த மாசம்லாம் இல்லைப்பா, இன்னொரு வருஷம் அந்த பொண்ணு படிச்சுன்னு B S C third year second year complete பண்ணிக்கிறாங்க டிகிரி.
Okay okay. ம்.
இன்னொரு வருஷம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டில் பேசி.
எப்படி ப்ரொபோஸ் பண்ணீங்க? எப்படி ஓகே ஆச்சு?
நாளா ப்ரப்போஸ் பண்ணலப்பா.
அந்த அவங்களே வந்து ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்க. என்ன
அப்புறம் எப்படி எட்டு வருஷம் ஒன் சைடு லவ்?
அது இங்கே தானே மச்சான், வேலூர்ல ஃபர்ஸ்ட் கேஜிஎஃப்ல போகும்போது நான் இங்கே.
நீங்க என்ன ஆக்ஷன் ரியாக்ஷன் கொடுத்தீங்க அங்க?
யாரு?
ப்ரொபோஸ் அவங்க பண்ணும்போது நீங்க எப்படி அக்செப்ட் பண்ணீங்க?
நீ அப்செட் நீ அப்செட் பண்ணா மட்டும்தான் நான் நான் ஊருக்கே வருவேன்னு சொல்றேன்.
ஓ, பிளாக்மெயில்.
பிளாக்மெயில் இல்லை, நீ வீட்டில் சொல்லிட்டு வேணும் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தது, நான் ரீப்ளே பண்ணல.
ம் ம்.
நீ அப்செட் பண்ண நான் ஊருக்கே வரேன் அப்படின்னோடனே காலேஜ் எல்லாம்.
உங்க காதல் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள், சேனலோட வாழ்த்துக்கள்.
ஓகே.
தேங்க்யூண்ணா.